வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel subscribe செய்து ஷேர் செய்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அனுப்புகிற லிங்கை யாராவது கொஞ்சம் தட்டி பாருங்க, தள்ளி விட்டுறாங்க. திரைக்கதை 2. முதல்ல ஒரு மாமனுக்கேற்ற பொண்ணுன்னு ஒரு கதை சொன்னேன். இப்போ இரண்டாவது கதை. 10-15 பேர் தான் அந்த கதையை கேட்டிருக்கீங்க. முயற்சி பண்ணுங்க. எத்தனையோ வீடியோக்களை எந்த அளவுக்குலாம் நீங்கள் பார்க்குறீங்க, எந்த அளவுக்குலாம் ஃபார்வர்டு பண்ணுறீங்க, என்னையும் கொஞ்சம் ஆளாக்கி விடுங்க அப்படிங்கிறது தான் மாமனுக்கேற்ற பொண்ணு கதையை சொல்லியிருந்தேன். இப்போ உயிர் நாடிங்கிற கதையை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த சீனில் வந்து அண்ணா நகர் சாந்தி காலனியில் வீட்டுக்கு வீடு டோர் டெலிவரி பண்ணி பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொடுக்குற பெண்கள் ஒரு 3 பேர் வந்தாங்க. ஒரு 4 ரோடு சந்திப்பு. நான் இந்த ரோட்டுக்கு போகிறேன், நான் அந்த ரோட்டுக்கு போகிறேன், நீ இந்த ரோட்டுக்கு போகிறேன்ட்டு இன்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒருத்தராக போனாங்க. அப்போ ஒரு பொண்ணோட காலடியை மட்டும் காட்டுறோம், காலடியை மட்டும் காட்டுறோம். பார்த்தா ஒரு வீடு, வீட்டு வாசலில் ஒரு கேட்டு, அந்த கேட்டை போய் திறப்பா. அந்த கேட்டை போய் திறக்கும் போது இன்டர்கட்டில் ஹீரோவோட பைக்கு, அந்த ஹெல்மெட்டு கண்ணாடி ஓப்பன் ஆகும். கண்ணாடி ஓப்பன் ஆச்சு. அவ அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக உள்ளே போனால் அங்கே உள்ளே இருந்து ஒரு தொப்பையா செக்கு செவேர்னு குள்ளமாக ஒரு ஆள் அப்படியே ஓடி வந்து, எங்கே நீ வராத இருந்துருயோன்னு நினச்சேன், என் மனைவி இப்போ தான் வீட்டை விட்டு போனா, இந்த பொருள்லாம் வாங்கி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னா, அதனால தான் நான் காத்திருந்தேன், வந்துட்டியா வா அப்படின்னா. அப்படியே பார்த்தீங்கன்னா இவ அப்படியே குழஞ்சி குழஞ்சி நடந்து போனா, குழஞ்சி குழஞ்சி நடந்து போனா, நடந்து போனா இல்லைங்களா, இவளோட கையை அந்த வீட்டுக்காரன் இந்த தொப்பா சாமி பிடிச்சான் இல்லைங்களா, இவ அப்படியே நாணம் கொண்டா, அப்படியே உடம்பு சிலுத்துது. அங்கேருந்து இன்டர் கட் பண்ணாக்க இந்த ஹெல்மெட் ஷாட் போட்டோம் இல்லைங்களா, காது அப்படியே துடிக்குது, கண்ணு அப்படியே செவக்குது, மூக்கு அப்படியே புடைக்குது. அந்த இன்டர்கட் ஷாட்டில் ஒரு பிறந்த குழந்தைய ஒரு ட்ரேல தூக்கி போடுவாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட அந்த குழந்தை மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கும். அப்படியே இவனுக்கு கண்ணு செவக்கும், காது கத்தும், வீச்சுன்னு அந்த குழந்தை கத்தும். அப்படியே கட் பண்ணாக்க இந்த பொம்பளைய உள்ள அழைச்சிட்டு போயிட்டு கையை தொட்டான், காலை தொட்டான், மூஞ்ச தொட்டான், முத்தம் கொடுத்தான், கண்ணை சிமிட்டினா, எல்லாம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் அப்படியே நடுங்கினாங்க, ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷப்பட்டாங்க, ரெண்டு பேரும் இந்த காமத்து இச்சைக்குள்ள நுழைஞ்சாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கேமரா டில்டப் பண்ணோம். டில்டப் பண்ணால் அப்படியே அவங்களோட சொந்த பந்தங்களை கல்யாணம் நடந்தது, அந்த குழந்தை குட்டிகள் எல்லாரோட ஃபோட்டோவும் அப்படியே காட்டணும். காட்டணுன்னா டமான்னு ஒரு சவுண்டு.
பார்த்தீங்கன்னாக்க இந்த பல் தேய்க்கிற ப்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ரெஸ்ஸு வந்து அந்த தொப்பா சாமியோட கழுத்தில் குத்தி இருக்கும். குத்தி அப்படியே ரத்தம் சுட்டு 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 அப்படியே காட்டுவோம், சுட்டு சுட்டாக காட்டுவோம். டைனிங் டேபிள், அது வந்து கண்ணாடி டேபிள், கண்ணாடி டேபிள் அந்த ரத்தம் அப்படியே உறைஞ்சி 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 அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். பார்த்தா லோ ஆங்கிளில் அந்த ஷாட்டை எடுத்திருப்போம். வீச்சுன்னு சத்தம் கேட்டது, குழந்தை கத்துற சவுண்டு. அப்படியே டிசால்வ் பண்ணோம். பார்த்தாக்கா ஒரு இருட்டு அறை, அதாவது ஸ்டில் அவுட் ஷாட் மாதிரி. ஒரு 3 வக்கீல் கோட்டை போட்டுக்கிட்டு தந்தி பேப்பரை தூக்கி போட்டாங்க. தினந்தி பிரட்டினாங்க, அடுத்தது தினகரனை பட்டினாங்க, அடுத்தது மாலை முரசை பட்டினாங்க. அதில் தலைப்புச் செய்தி, மர்மமான முறையில் பல இடங்களில் கள்ளக்காதலில் ஈடுபட்ட ஆணாகவும் பெண்ணாகவும் யாராக இருந்தாலும் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கொலை குற்றத்துக்காக குற்றம் செய்யாத ஒரு வாலிபரை பிடித்து காவல்துறையினர் கைது செய்து ஜெயிலில் போட்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு செய்தி. இது எல்லாமே சைலண்ட் ஷாட்டு. சைலண்ட் ஷாட்லேருந்து நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் ரியாக்ஷன் கொடுத்தோம், ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸை காட்டினோம். அதில் வந்து நம்ம ரவிக்குமார் மாதிரி ஒரு வக்கீல், KS Ravikumar sir, முன்னாடி மணிவண்ணன் சிந்திச்சிருந்தேன், அது வந்து தவிர்க்கப்பட்டுடுச்சு. ரவிக்குமார் சார் மாதிரி ஒரு கேரக்டரு அப்படியே அந்த பேப்பரெல்லாம் காட்டுனது. டேய் நடா, இந்த விஷயந்தான்டா, எந்த ஒரு நிரபராதியும் தண்டிக்க கூடாதா, கொலை செய்யறவன் எவனோ, ஆனா குற்றவாளின்னு ஒருத்தனை காட்டி அவனுக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்கறதுனால இந்த ஊர்ல, இந்த உலகத்துல, இந்த மண்ணுல கொலைகள் நடக்காம இருக்குமா? நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன், கண்டிப்பா அவங்கள காப்பாற்றுவோம், அந்த பையனை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேனிங் பண்ணோம். பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாக் ஸ்க்ரீனு, பிளாக் ஸ்க்ரீனில் இந்த பேப்பர்லாம் இருந்துச்சுல, இந்த பேப்பர் அப்படியே தூக்கி அடித்தான். அப்படியே ஸ்டில் அவுட்டில் அந்த பேப்பர்லாம் அப்படியே பறந்தது. அப்படியே டிசால்வ் பண்ணோம். காலங்காத்தால வீடு, அதாவது KS Ravikumar sir வீடு, வீட்டு வாசல்லேருந்து 2 நபர்கள், ஒன்று வயசானவர், ஒன்று வாலிப பையன் வந்து உட்காந்து காலில் விழுந்துட்டு கண்ணீர் மல்க அழுதுட்டு, என் பிள்ளையோட படிப்பே போயிடும்னு நினச்சேன் சார், நீங்கள் வக்கீலாக இருந்து நீங்கள் வாதாடி என் பிள்ளைய நீங்கள் வந்து எடுத்து கொடுத்துட்டீங்க, காலம் ஃபுல்லாக உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம், உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் உடல் உழைப்பாக நாங்கள் செய்யறது கடமைப்பட்டிருக்கோம். என் பிள்ளை எந்த படிப்பு படித்தாலும் உங்களை மறக்க மாட்டான். அது காரணமான உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல தான் வந்தோன்னு ரெண்டு பேரும் அப்படியே காலில் விழுந்தாங்க. காலில் வந்து அதெல்லாம் எனக்கு வேணாப்பா, காலெலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் பழைய விஷயம்ப்பா, காலைல விழாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்படியே பேனிங் பண்ணோம். பேனிங் பண்ணாக்க அவங்க ரெண்டு பேரும் அவுட் போனாங்க. அவுட் போனாங்க இல்லைங்களா, அவங்க போய் அந்த பக்கம் போனாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவோட பைக்கு வந்துச்சு. இந்த கேட்டில் டமால்னு இடிச்சுது. இந்த சவுண்ட்லேருந்து அப்படியே டிசால்வ் பண்ணோம். கிச்சன் ரூமில் ரெண்டு கையை மட்டும் காட்டினோம். ஃபுல்லாக காஞ்சி போன நம்ம வால் பாத்திரம், அந்த வால் பாத்திரம் அப்படியே பழுத்துருந்துச்சு. அந்த பழுத்திருந்த இடத்துல ஒரு பால் பாக்கெட்டு கத்திரி எடுத்து கட் பண்ணுது. கட் பண்ணி அந்த பாலை வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றுவோம். பழுத்து போன பாத்திரத்துலேருந்து பால் அப்படியே புசுன்னு அப்படியே பொங்குனுச்சு. பொங்குனதுலேருந்து அப்படியே பார்த்தோம்னாக்க ஒரு மாடிப்படி, அந்த மாடிப்படியில் கப்பன் சாசர் மட்டும், டீ கப்பு சாசர் அப்படியே தனியாக போனது. தனியாக அப்படியே ஒரு ஸ்டெப்பாக போனது. அப்படியே சைலண்ட் ஷாட்டு சைலண்ட் ஷாட்டு அப்படியே போனது. இப்படி போய் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் ஆச்சு. டோர் ஓப்பன் ஆகுது. இந்த கப்பன் சாசர் வந்து அந்த டீப்பா மேலே வச்சுட்டு அவுட் போனது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நம்மளோட வக்கீலோட படிப்புக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், அவரோட கோட்டு, அவர் வாங்கின மெடல், இது எல்லாமே ஒரு ரவுண்டு காட்டணும். காட்டிட்டு அப்படியே வந்தாக்க KS Ravikumar வெளியில் பாத்ரூம்லேருந்து வெளியில் வந்தார். அப்படியே டவலை அப்படி தொடச்சி போட்டுட்டு அந்த காப்பி எடுத்தார். காப்பி எடுத்து அப்படி சிஃப்பு கொடுத்துனாரு. தந்தி பேப்பரு ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரு, ரெண்டாவது பேப்பரு ரெண்டாவது சிஃப்பு, மூணாவது பேப்பரு மூணாவது சிஃப்பு அப்படியே சாப்பிட்டார் இல்லைங்களா. சாப்பிட்டு அதில் தலைப்புச் செய்தி படித்தார். பிரபல வக்கீலின் சாமர்த்தியத்தால், வக்கீலின் முயற்சியால் பல கொலைகளும் பல கற்பழிப்புகளும் தமிழ்நாட்டில் அரங்கேறி வருகிறது. ஆங்காங்கே பொதுமக்களும் மகளிர் அணியினரும் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். இந்த கலவரமான பூமியிலே ஒரு நிரபராதி, குற்றமே செய்யாத நிரபராதிக்கு காவல்துறையினர் தவறான எவிடன்ஸ் கொடுத்து ஒரு குற்றவாளி என்று ஒரு இளைஞரை ஜெயிலில் அடைத்தார்கள். அவர் மூலமாக பிரபல வக்கீல் வாதாடி அந்த இளைஞர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார். ஆகையால் வக்கீலுக்கு குவியும் பாராட்டுகள். வக்கீலை போற்றி மகிழும் மற்ற வக்கீல்கள். ஒரு அரசாங்கமே ஒரு வக்கீலை பாராட்டி மகிழ்வது இதுவே முதல் முறை. அவருக்காக பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு தினதந்தி சார்பில், தினகரன் சார்பில் அனைத்து ஊடகங்களும் அவருக்கு நன்றி செலுத்துகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்படியே ஜூ போகணுங்க, ஜூம் போகணும், ஜூ போகணும், அப்படியே டிசால்வ் பண்ணுறோம்.
அடுத்த சீனு gmbmayavaramvasanai YouTube channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட கதையை கேட்டு ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா அது?